ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Canvas வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு என்ன டிசைன் வேணுமோ அது மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி லைனிங் கிளாத் மேலே வச்சு நம்ம ஃபஸ்ட்டு அயன் பண்ணி எடுத்துக்கலாம். அது அதுக்கப்புறம் மெயின் கிளாத் மேலே வச்சு நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். Canvas மேலே சி ஸ்டிச் பண்ணாமல் ஓரமாக ஸ்டிச் பண்ணணும். கேன்வாஸ்க்கு பக்கத்துலேயே சைடாக ஓரமாக ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரணும். அப்போ தான் நம்ம திருப்பும் போது அந்த இடம் ரொம்ப கனமாக இல்லாமல் நமக்கு தேவையான டிசைன் அப்படியே அழகாக வரும். நம்ம எப்படி கட் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி ஷேப்பில் வந்து நமக்கு கிளாத்லேயும் வரும். ப்ளவுஸ்க்காக இருந்தாலும் சுடிதாருக்காக இருந்தாலும் எதுக்கானாலும் நீங்கள் Canvas யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நெக் டிசைன் வந்து அழகாக வரும். இப்போ அந்த மாதிரி ஓரமாக ஸ்டிச் பண்ணிவிட்டு Canvas மேலே படவே கூடாது. ஓரமாக ஸ்டிச் பண்ணிட்டு ஒரு கால் இன்ச் அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பும் போது டிசைன் அழகாக வரும். இழு இழுத்து பிடிச்ச மாதிரி இல்லாமல் டிசைன் அப்படியே வரும். இப்போ இந்த மாதிரி திருப்பிக்கலாம். திருப்பும் போது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக திருப்பணும். திருப்பினா உடனே திருப்பி வராது. நம்ம கையில் தான் ஷேப் எடுத்து விடணும். அப்போ தான் கரெக்டாக நம்மளுக்கு அந்த டிசைன் வரும். கிளாத்தை நல்லா திருப்பிட்டதுக்கப்புறம் மேலே படிமான தையல் போடணும். இப்போ படிமான தையல் போடுறதுக்கு முன்னாடி நம்ம லைனிங் கிளாத்து நல்லா உள்ளே தள்ளிடணும். அதே மாதிரி மெயின் கிளாத்தும் மேலே இருக்கிற மாதிரி சரிசமமாக வச்சுட்டு படிமான தையல் போட்டுக்கலாம். படிமான தையல் போடும்போது பொடி தையலாக வச்சு போட்டோன்னா பார்க்க ரொம்பவே நீட்டாக நல்லாயிருக்கும். பெரிய தையல்லாம் மீடியமான தையல் வச்சு நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவோம். கொஞ்சம் பொடி தையலாக வச்சு நம்ம படிமான தையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது அழகாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கையில் அட்ஜஸ்ட் பண்ணால் தான் கிளாத் வந்து கரெக்டாக வரும். பண்ணிவிட்டு நம்ம அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஒன்று உள்ளே வெளியேன்னு இந்த மாதிரி போயிட்டால் நீட்டாக இருக்காது டிசைனு. ஸ்டிச்சிங் பண்ணுறப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணுன்னா நல்லாயிருக்கும். இப்படி வந்து எப்படி வரும் அப்படின்ற யோசிக்கிறத விட அதை நாமளாவே ட்ரை பண்ணி பார்க்கலாமே எப்படி வரும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு புதுசாக வந்து யோசித்து தைக்க முடியும். கண்டிப்பாக இந்த மாதிரி தைக்கும் போது அடியில் வந்து லைனிங் கிளாத்தும் மேலே மெயின் கிளாத் இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சம் இழுத்து இழுத்து வச்சு தைச்சோன்னா நல்லா பர்ஃபெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். பொடி தையல் வைக்கும் போது எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குது. இதே மாதிரியே என்ன டிசைன் வேணாலும் அதே ஷேப்புக்கு கொண்டு வரலாம் நம்ம. இதே லைனிங்கில் வச்சு திருப்புறப்போ இந்த ஷேப் வந்து வரும், லைட்டாக இருக்கும், அந்த ஸ்டிப்னஸ் இருக்காது. Canvas வைக்கிறப்போ நல்லா ஸ்டிப்னஸாக ஷேப் வந்து அழகாக தெரியும் நமக்கு. அவ்வளோதான், இப்போ ஸ்டிச் பண்ணியாச்சு.
Canvas வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மேல் பக்கமும் இருக்கிற அங்கேயும் வந்து ஒரு தையல் போட்டுக்கிட்டோன்னா நம்ம தண்ணியில் போடுறப்போ அது வந்து சுருங்காமல் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஆங்கிங் வச்சு ரெடி பண்ணிட்டேன். இப்படி தான் இருந்தது ஃபைனலாக. டைலர் டைலரிங் சம்மந்தமான டிப்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து வர வீடியோவில் பார்க்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.